Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
அனைவருக்கும் கல்யாண மாலையின் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
கல்யாண மாலையின் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
Kalyanamalai Sun டிவி நிகழ்ச்சியில் தினேஷ் பாபு இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அம்மா புவனேஸ்வரி, நீங்கள் வந்திருக்கிறீங்க.
ஆமாம்.
குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் அப்படியே.
அவங்க அப்பா வந்து கோல்ட் ஸ்மித் ஒர்க் பண்ணுறாரு.
சரி
இங்கேயே சென்னையிலே தான் ஒர்க் பண்ணுறாரு.
சரி சரி
ஓ ரெண்டு பசங்க எனக்கு. இவர் பெரியவர், சின்னவர் சின்ன பையன் இருக்கிறாரு.
சரி
அவர் விஸ்காம் முடிச்சுட்டு அவர் சினி ஃபீல்டில் இருக்கிறாரு.
சரி
அவ்வளோதான். இவருக்காக தான் நாங்கள் இப்போ வரன் பார்த்துட்ருக்கோம்.
சரி.
நல்லா படித்த பொண்ணாக இருந்தாவே போதும் எங்களுக்கு.
ஓ ஓகே ஆ
ஒர்க் பண்ணுற பொண்ணு தான் வேணும். விஸ்வகர்மா, விஸ்வகர்மாலேயே தான் வேணும் அப்படி.
ரைட் ஓகே.
ஓகே.
தினேஷ் பாபு என்ன படிச்சிருக்கிறீங்க, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
பிஇ மெக்கானிக்கல் முடிச்சிருக்கேன்.
சரி,
பதஞ்சலி ஃபுட்ஸ் லிமிடெடில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்கேன் refinery செக்ஷனில்.
ஓகே okay, Very good,
எனக்கு பிஇ முடித்து வேலையில் இருக்க பொண்ணா சென்னையில் செட்டில் ஆகிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும்.
எக்ஸலண்ட். அதே மாதிரி நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது மாதிரி கல் கல்யாண மாலையில் நல்ல மனைவி கிடைப்பாங்க, சிறந்த மருமகள் வருவாங்க.
எஸ், ஆமாம் ஆமாம். Thank you.
இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
தினேஷ் பாபு வயது முப்பத்தி ஐந்து, பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடித்தவர். அசிஸ்டன்ட் மேனேஜராக சென்னையில் பணியில் உள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். தினேஷ் பாபு பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் one zero double one five double six. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
kalyanamalai நிகழ்ச்சியில் ஜீவலக்ஷ்மி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஆறு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one zero four four two one four. B E பண்ணியிருக்கிறாங்க. மதுரையில் அசோசியேட் டீம் லீடராக இருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க. ஜீவலட்சுமி நினைக்கிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். Kalyanamalai நிகழ்ச்சியில் ஹரிகிருஷ்ணன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஒம்பது. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் one zero four two three one two. B E பண்ணியிருக்கிறாரு. பெங்களூரில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டுருக்கிறாரு. டிகிரி அல்லது ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு எதிர்பார்க்கிறாரு. ஹரிகிருஷ்ணன் எதிர்பார்க்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
Kalyanamalaiயின் Exclusive Matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது இருபத்தி ஒன்பது. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிடெக் முடித்து சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் முப்பது வயது முதல் முப்பத்தி மூன்று வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணி அல்லது சொந்த தொழில் செய்து கொண்டிருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். குறிப்பாக கோயம்புத்தூர், திருச்சி, சேலம், தூத்துக்குடி பகுதிகளிலிருந்து எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு nine three four five nine one nine five one four.
ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை.
ஜனவரி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருவாரூர் லட்சுமி மஹாலில் காலை ஒன்பது மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மாலை ஐந்து மணிக்கு நடுவர் திருமதி கவிதா ஜவஹர் தலைமையில் கலகலப்பான பொங்கல் சிறப்பு பட்டிமன்றம். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
kalyanamalai இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிறப்பு பேச்சரங்கம் வெற்றியின் கதை கேளு சென்ற வார தொடர்ச்சி.
அடுத்த பேச்சாளர் Mister Murali, chairman and managing director of Shriram Properties. இவர் புதுக்கோட்டை பக்கத்தில், புதுக்கோட்டை இந்த ஒரு ரூரல் டவுனில் பிறந்திருக்காரு. From a very very average middle class family. அவர் சொல்கிறார் ஃபேமிலி ஆஃப் டீச்சர்ஸ், அப்பா அம்மா ரெண்டு பேரும் டீச்சர்ஸ். கம்ப்ளீட்டாக தமிழ் மீடியமில் படிச்சிருக்கார். ஆங்கில வாடையே இல்லாமல் தமிழ் மீடியத்திலே படிச்சிருக்கார். அதனால தான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் ஆண்டர்பிரினர். இந்த கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் இருபத்தெட்டாயிரம் குடும்பங்களுக்கு வீடு கட்டி கொடுத்து, ப்ராப்பர்ட்டி வாங்கி கொடுத்து ஒரு மிகப்பெரிய சாதனையை பண்ணியிருக்காங்க. ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் படிச்சிருக்காரு. உலகம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணியிருக்காரு. பல அவார்ட்ஸும் வாங்கியிருக்காரு. இப்போ நம்ம முரளி சாரோட ஸ்டோரி கேட்க போகிறோம். பலத்த கரகோஷத்தோட let's welcome Mister Murali on to the stage.
நான் ஆரம்பிக்கும்போது எங்கள் வீட்டில் ஜாயின்ட் ஃபேமிலி, பன்னெண்டு பேர் ஒரே குடும்பம். என்னோட கூட பிறந்தவங்க மூணு சகோதரிகள், எங்கள் அப்பாக்கோட கூட பிறந்த மூணு சகோதரிகள், அவங்களோட குழந்தைகள், கம்ப்ளீட் ஃபேமிலி ஆஃப் டீச்சர்ஸ். எங்கள் சித்தப்பா மட்டும் ஆர்மியில் ஜாயின் பண்ணார். கடனே வாங்காத ஃபேமிலி. எங்கள் அப்பா கடன் வாங்குறதுன்றது பிடிக்காது. ஆனால் மூணு சகோதரிகளை கல்யாணம் பண்ணி வச்சு கஷ்டமான சுச்சுவேஷன் தான் அந்த காலத்தில். அதுவும் குடும்ப பொறுப்பே இல்லாத ஒருத்தர். அவர் எப்போதுமே தமிழ் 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 தமிழ்னு தமிழுக்காகவே தன்னுடைய வாழ்நாளை செலவழித்து சாகனை சனையாவோடு சேர்ந்து கம்பன் கழகத்தை நிறுவனம் பண்ணி எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு எழுபத்தாறில் அது ஒரு பெரிய லெவலில் கொண்டு வந்து எப்போதும் தமிழ் தமிழ் தமிழ்னு போராடி குடும்பத்துக்கே டைம் செலவு பண்ணாமல் நம்ம எங்கேருந்து எல்லாம் கற்றுக்குறோன்னா ஸ்கூல்லேருந்து எதுவுமே கற்றுக்கிறது இல்லை, சமுதாயத்துலேருந்து தான் தொண்ணூத்தெட்டு சதவீதம் கற்றுக்குறோம். ஆர் நம்மளோட பெற்றோர்கள் சுற்றி உள்ளவங்கள்ட்டேருந்து தான் கற்றுக்குறோம். பன்னெண்டு பேருன்றதுனால எங்கள் பாட்டி தாத்தா கிடையாது, பாட்டி வந்து மூன்றரை வயசுலேயே எல்லாரையும் சேர்த்துருவாங்க. எங்கள் வீட்டில் பன்னெண்டு பேரில் ஒரு ஒம்பது பேருக்கு வந்து date of birth thirty first July எல்லாருக்குமே. ஏன்னா அந்த காலத்தில் வந்து ஸ்கூல் அட்மிஷனுன்னா ஜ ஜூலைக்கு முன்னாடி வந்து பிறந்திருக்கணும், இல்லைன்னா ஒன் இயர் லேட் ஆகும். ஒன் இயர் லேட் ஆச்சுன்னா அடுத்தாப்புல கஷ்டம். நாங்கள்லாம் வந்து டென்த்து வந்து பதிமூணு வயசுலேயே முடிச்சு, இப்போ இன்ஜினியரிங் வந்து பதினெட்டு வயசுலேயே முடிச்சுட்டு வந்தாச்சு. முடிச்சுட்டு வந்த உடனே பிடபிள்யூவில் ஜாயின் பண்ணேன். எங்கள் அப்பா வந்து ரொம்ப இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சன். ஒரு ஆறு மாதம் தான் ஒர்க் பண்ணேன். ஒரு கண்ட்ராக்டர் வந்து எனக்கு லஞ்சம் கொடுத்தார் நூறுரூபா. எப்படி லஞ்சம் வாங்கிறது, இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்ட்டு நேராக வீட்டுக்கு வந்தேன். எங்கள் அம்மாட்ட சொன்னேன் ரிசைன் பண்ண போகிறேன்னு. இந்த ஜாபை விட்டுட்டு என்னடா பண்ணுவ அப்படின்ட்டு. நான் சொன்னேன், இந்த ஜாபை விட்டு என்ன பண்ணுவேன்னு தெரியாது, ஆனால் எனக்கு ஒருத்தன் வந்து லஞ்சம் கொடுக்குறான், அதை எப்படி பொறுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி அன்றைக்கி சாயந்தரம் ரிசிக்னேஷன் கொடுத்துட்டேன் நான். என்னோடய எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் வந்து பெரிய சாமினப்ப, என்னப்பா இந்த இந்த மாதிரிலாம் வேலை எல்லாரும் கிடைக்காது, நீ மாட்டுக்கு ரிசிக்னேஷன் கொடுத்துட்டுருக்க, இன்னும் ஒன்றும் புரியலை உனக்கு, ஆறு மாதம் தான் ஆகுது, நீங்கள் வந்து இது மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு அட்வைஸ்லாம் பண்ணார் அவர். நான் சொன்னேன், எனக்கு யாரோ லஞ்சம் கொடுத்தேன், எனக்கு வந்து பிடிக்கல, அதனால் ரிசைன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரிசைன் பண்ணிட்டேன். எங்கள் அப்பாவோட சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ரிசைன் பண்ணிட்டேன். ஒரு நாலு நாள் ஆஃபீஸ் போகாமல் இருந்தேன். அவர் ஆஸ் யூஷுவல் ஒன்றும் கண்டுக்கலை. ஒரு வாரம் கழிச்சு கேட்டார். எங்கள் அப்பா நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம், பேச்சாளர்லாம் தீசுமலையப்பன்னு பேர். ஸோ ஒரு வாரம் கழித்து கேட்டேன், என்னடா ஆஃபீஸ்லாம் போகலையா அப்படின்ட்டு. இல்லைப்பா நான் ரிசைன் பண்ணிட்டேன். சரி, ரிசைன் பண்ணிட்டேன் என்ன பண்ண போகிற? அப்போ எங்கள் அப்பாவோட நண்பர் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து எங்கள் ஊரில் எஸ்பியாக இருந்தார். அதுக்கப்புறம் சென்னையில் வந்து ஐஜியாக இருந்தார் அந்த சமயத்தில், ஆர்வி சுப்பிரமணியன், இப்போ இல்லை அவர். அவருக்கு வந்து எங்கள் குடும்பத்து மேலே ஒரு மிகப்பெரிய மதிப்பு, அன்பு, மரியாதை எல்லாம். எங்கள் அப்பாவோட உடன்பிறவாத சகோதரர் தான் அவர் வந்து எங்கள் குடும்பத்தில் இருந்தார். அவருக்கு வந்து ஜாதகத்தில் வந்து ரொம்ப நம்பிக்கை அவருக்கு. எனக்கு ஜாதகத்தில் நம்பிக்கை கிடையாது, வாஸ்துலேயும் நம்பிக்கை கிடையாது.
நான் ஆர்விஎஸ் அங்கிள்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறேன் அப்படின்னு. சரி பேசி அவர் என்ன சொல்கிறாரோ பண்ணுன்னார். அவருக்கு ஃபோன் பண்ணேன். சரி நல்லதான் பண்ணியிருக்க, உன்னோட ஜாதகப்படி நீ வந்து பிஸ்னஸ் மேன் ஆக அப்படின்னார் அவர். அதனால் நீ மெட்ராஸ் வந்துடு அப்படின்னார். என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி வந்து ரெண்டே ரெண்டு தடவை மெட்ராஸ் வந்திருக்கேன். ஒன்று எங்கள் அப்பாவுக்கு நல்லாசிரியர் விருது வந்தப்போ ஒரு தடவை வந்தோம், காலம்புற வந்தோம். நேராக வள்ளுவர் கோட்டத்தில் அரங்கநாயகம் சார் வந்து அப்போ மினிஸ்டர், நல்லாசிரியர் விருது வாங்கிட்டு சாயந்தரம் பஸ்ஸில் போயிட்டோம். இன்னொரு தடவை வந்து பிரசிடென்ட் மெடல் கிடச்சிது வீர சேவைக்காக. அப்போ வந்து பிரசிடென்ட் மெடல் வாங்குறதுக்காக நானும் எங்கள் அப்பா மட்டும்தான் வந்தோம், வேறு யாரும் வரல. வந்தோம், கிளம்புறோம் வந்தோம், மெடலை வாங்கினார், திரும்ப சாயந்தரம் போயாச்சு. அதுதான் எனக்கும் மெட்ராஸ்க்கும் உள்ள பழக்கம். எனக்கு அப்போ பிஸ்னஸ்னால் என்னன்னு தெரியாது. அப்போ நேராக மெட்ராஸ்க்கு வந்தேன். Six fifty rupees with which I came into Chennai. Today we manage forty thousand crore worth of business today. அப்போ தான் வந்து மிஸ்டர் தியாகராஜனோட அறிமுகம் கிடச்சிது. சரி, நீ ஈக்விட்டி பார்ட்னர்ஷிப் வச்சுட்டு ஆரம்பித்தோம். தொண்ணூற்றி எட்டில் ஆரம்பித்தோம். எகெயின் ஏஷியன் ஃபைனான்ஷியல் கிரைசிஸ். அப்போ பார்த்தீங்கன்னா வந்து Indonesia collapsed, Malaysia collapsed, serious of problem between ninety eight and two thousand three. Very difficult journey at the time. Question of survival. Our mister Thiagarajan சொல்லுவார், we accidentally survived அப்படிம்பார். எவ்ரிடே ஆக்சிடென்ட், அஞ்சு வருஷம் கண்டினியூஸ் எவ்ரிடே ஆக்சிடென்ட்டில் தப்பிச்சு அதுக்கப்புறம் இன்றைக்கி பெரிய நிறுவனம் ஆயிருக்கு. இன்றைக்கி ஒரு கிட்டத்தட்ட ஒரு எண்பதாயிரம் பேருக்கு வேலை கொடுக்குறோம், ரெண்டு லட்சம் கோடி அசெட்ஸ் அண்டர் மேனேஜ்மெண்ட்டு. பட் அந்த அஞ்சு வருஷம் பீரியட் ரொம்ப கடுமையான பீரியட். இருந்த அசட்ஸ் எல்லாம் விற்றுட்டோம். ரியல் எஸ்டேட்டில் ஒரு அசட்டும் கிடையாது. ஒரு அசட் மட்டும் விற்க முடியல, அது வந்து பெங்களூரில் இருந்தது. பட் என்னோடய wife stood by. She said, நீ எப்போதுமே வந்து ஆண்டர்பனர் ஆகணும்னு நினச்ச, ட்ரை பண்ணு, ஜெயிப்ப அப்படின்னு அந்த ஒரு வார்த்தை சொன்னான். பெங்களூர் போனோம், பல சிக்கல்கள், லாங்குவேஜே தெரியாது, zero capital. We started with zero capital. Today we have got a net worth of about fourteen hundred crores, assets under management about forty thousand crores. இன்றைக்கி இருபத்தெட்டாயிரம் வீடு டெலிவரி பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து ஏழு சிட்டியில் இருக்கோம். பெங்களூர், சென்னை, கோயம்புத்தூர், வைசாக், புனே, கல்கத்தா, பாம்பேல ஆரம்பிக்க போகிறோம் இன்றைக்கி. பட் அன்னி தேதியில் ஆரம்பிக்கும்போது எப்படி பண்ணுறது? உன்னை எங்கள் அப்பாட்ட பேசும்போது, நீ எது வேணாலும் பண்ணு, தர்மமாக இருக்கணும், நியாயமாக இருக்கணும், அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது, இந்த மூணையை வச்சுட்டு நீ என்ன வேணாலும் பண்ணு, கடன் வாங்காத. திரும்ப அவரோட ஸ்டாண்டர்ட் டயலாக் அது.
வெற்றியின் கதை கேளு. இளைஞர்களுக்கான சாதனையாளர்களின் சரித்திரத்தில் கடனே வாங்காமல் வியாபார சாம்ராஜ்யம் எப்படி சாத்தியமானது? தொடர்ந்து பேசுகிறார் திரு முரளி மலையப்பன் வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு.
Kalyanamalai Sun T V நிகழ்ச்சியில் அஸ்வின் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா ஆனந்தன், அம்மா விஜயா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள்.
நான் விஸ்வகர்மா கம்யூனிட்டி சார்.
சரிங்க.
என்னுடைய மகன் அஸ்வின்.
சரி.
ரெண்டாவது மகன் அவன். முதல்ல பொண்ணு.
சரி.
பொண்ணுக்கு மேரேஜ் ஆகி பேரன் பேத்தி இருக்காங்க.
ஆ.
இப்போ இவனுக்கு வரேன்னு பார்த்துன்னு இருக்கேன்.
சரி.
இவர் வந்து பிகாம் ஆனர்ஸ் முடிச்சிருக்காரு.
Okay okay.
ஜோஹோவில் சீனியர் டெக்னிக்கல் இன்ஜினியராக இருக்கார்.
ஓகே.
அவருக்கு ஒரு நல்ல வரனாக பார்த்துன்னு இருக்கேன்.
சரி, ரைட், ஓகே.
எனக்கு மகளாக வேணும், அவ்வளோதான்.
அவ்வளோதான். சொல்லுங்கம்மா, மருமகள் எப்படி வேணும்?
பொண்ணு மகள் மாதிரி இருக்கும், வந்து வரணுங்க.
ஓகே, சரி.
அவ்வளோ நல்ல பையன் அவன்.
ஆ.
அவனுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற பொண்ணாக கிடைக்கணும்.
சரி.
சின்ன வயசில் நான் பெரிய ஸ்போர்ட்ஸ்மேன் சார்.
ஓ, ஸ்போர்ட்ஸ்.
ஸ்டேட் கபடி டீமுக்கு வர லெவலில் இருந்தான் அவன். டிஸ்ட்ரிக்டில் இருந்தான்.
Okay.
Character wise is a gold.
Okay. அஸ்வினுக்கு அருமையான பெண் மனைவியா, உங்களுக்கு சிறந்த பெண் மருமகளா kalyanamalai Sun டிவி நிகழ்ச்சி மூலமாக உடனடியாக அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
ரொம்ப நன்றி சார்.
ஏ அஸ்வின், வயது முப்பது, பிகாம் ஹானர்ஸ் முடித்தவர். சென்னையில் சீனியர் டெக்னிக்கல் இன்ஜினியராக பணியில் உள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். அஸ்வின் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் one zero one three one nine six. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Experience the essence of regal splendor. Maharani Collection from N A C Jewelers.
Kalyanamalai நிகழ்ச்சியில் டாக்டர் லாவண்யா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஆறு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one zero four four two zero eight. B D S மேலும் எஃப்எஃப்ஏசி பண்ணியிருக்கிறாங்க. புதுக்கோட்டையில் இருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. டாக்டர் லாவண்யா விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். Kalyanamalai நிகழ்ச்சியில் ராம் பிரசன்னா இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி அஞ்சு. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் one zero two zero one five zero.
என்னுடைய பேர் ராம் பிரசன்னா. நான் பிஏ கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். டேட்டா இன்ஜினியராக ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு வர வேண்டிய லைஃப் பார்ட்னர் என்னையும் ஃபேமிலியும் நல்லா அன்பாக பார்த்துக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன். அது போக எனக்கு வர வேண்டிய லைஃப் பார்ட்னர் ஒர்க்கிங் உமனாக இருந்தால் பெட்டராக இருக்கும்னு ஃபீல் பண்ணுறேன்.
ராம் பிரசன்னா நினைக்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியா உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Kalyanamalai ஏற்பாட்டில் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி இன்று காஞ்சிபுரம் ஸ்ரீ கோகுலம் திருமண மண்டபத்தில் நடைபெற உள்ளது. தொடர்ந்து ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருப்பூர் காங்கேயம் ரோட் காயத்ரி ஹோட்டலில் காலை ஒன்பது மணி முதல் மாலை மூன்று மணி வரை வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
Doctor Agarwal's ஐ ஹாஸ்பிட்டலில் இன்றைய அப்பாயின்மெண்ட் புக் செய்யுங்கள்.
Kalyanamalai இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிறப்பு பேச்சரங்கம் வெற்றியின் கதை கேளு தொடர்கிறது.
அன்னி தேதியில் பல ஜாம்பவான்கள் இருந்தாங்க. ஸோ ரெண்டாயிரத்தில் நாங்கள் என்ன பண்ணோம், we do our business with utmost honesty, transparency, trust, governance அப்படின்ற ஒரு குறிக்கோளை வச்சுக்கிட்டு பிஸ்னஸ் ஆரம்பித்தோம். இன்றைக்கி அதுதான் எங்களை இந்த உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு போயிருக்கு. இருபத்தஞ்சி வருஷமாக ஹானஸ்டியோட, டிரான்ஸ்பரன்சியோட, ட்ரஸ்ட் பேஸ் பண்ணி பிஸ்னஸ் பண்ணி ஜெயிக்க முடியும்னு இந்த தொழில், அதுவும் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் ஜெயிக்க முடியும்னு ப்ரூவ் பண்ணியிருக்கோம். சக்ஸஸ் அப்படின்றது ஒரு டெஃபினேஷன் என்னன்றது புரிஞ்சுக்கணும். நம்ம என்ன சாதிக்கன்னு நினைக்கிறோமோ அதை அடைவது தான் சக்ஸஸ். ஆனால் எது அடையணுன்ற குறிக்கோள் பெரிய குறிக்கோளாக வைக்கணுன்றது இன்னொன்று. எல்லாருமே ஏன் ஜெயிக்க முடியாது, ஆர் எல்லாருமே ஜெயிக்கலாமா அப்படின்றத ஹிலாரி எட்மண்ட் அப்படின்றவர் வந்து எவரெஸ்டில் வந்து எல்லோரும் முயற்சி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நைன்டீன் ஃபிஃப்டி த்ரீல ஃபஸ்ட் டைம் அவர் பிரேக் பண்ணி எவரெஸ்ட் டாப்பை வந்து டச் பண்ணிட்டு வந்தார். அதுக்கப்புறம் இங்கே நிறைய பேர் எவரெஸ்ட் சிகரத்தை வந்து ஈஸியாக போயிட்டு வராங்க இன்றைக்கி. அதே போல் hundred metre race nineteen sixty எயிட்டில் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது வருஷம் வந்து எல்லோரும் வந்து லெவன் டுவெல் தேர்ட்டீன் செகண்ட்ஸில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாருக்குமே ஒரு ஆம்பிஷன் இருந்தது, டென் செகண்ட்ஸ் கீழே கொண்டு வர முடியுமான்ட்டு. நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்டில் ஒலிம்பிக்ஸில் நைன் பாயிண்ட் எயிட் செகண்ட்ஸில் ஒருத்தர் பண்ணார். அந்த டென் செகண்ட்ஸ் கீழே வர்றது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷம் ட்ரை பண்ணாங்க. அந்த ஃபஸ்ட்டு ஒருத்தர் அந்த இலக்கை அடைஞ்ச உடனே அடுத்த ஒரு ஐம்பது வருஷத்தில் நூற்றி தொண்ணூறு பேர் அடைஞ்சிருக்காங்க அந்த இலக்கை. இலக்கை அடையிறது வந்து கஷ்டமாக இருக்க மாதிரி தெரியும். பட் யாராவது ஒருத்தர் பிரேக் பண்ணி அந்த இடத்த அடைஞ்சாங்கன்னா பின்னாடி வந்து நிறைய பேர் அதை வந்து இலக்கை அடையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னொன்று வந்து அப்ஜெக்ட் வைக்கும்போது மெட்டீரியல் சக்ஸஸ் மட்டும் இல்லாமல் சமூகத்தை சார்ந்த சக்ஸஸ் வைக்கணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. எப்படி சொசைட்டியை வந்து பெனிஃபிட் பண்ணுறோம், காமன் பர்பஸை வச்சோன்னா அந்த சக்ஸஸ் வந்து லாங் டேர்ம் வந்து சஸ்டெயின் பண்ண முடியும். இப்போ எங்கள்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் கட்டிட தொழிலாளர்கள் வேலை பார்க்குறாங்க நம்மக்கிட்ட. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பிளம்பரோ கார்பெண்டரோ எலக்ட்ரீஷியனோ முப்பது நாற்பதாயிரரூவா மாதம் சம்பாதிக்கிறான். அவன் கையில் வந்து அஞ்சு ரூபா கூட கிடையாது. வேறஸ் ஒரு சாதாரண ஒரு குட் ஐடி கம்பெனியில் ஒரு இன்ஜினியரிங் படிச்சுட்டு போகிறவன் இருபத்தஞ்சாயிரரூவா சம்பாதிக்கிறான் என்ட்ரி லெவலில். வேறு ஸ்டாண்டர்ட் ஆஃப் லைஃப் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ரெண்டு பேருக்கும். ஏன் இவங்களால் நல்ல ஸ்டாண்டர்ட் ஆஃப் லைஃப் வாழ முடியல அப்படின்னால் இந்த கெட்ட பழக்கங்கள் நிறையா, பெண்களை மதிக்காது, சாராயத்தில் வந்து எல்லாத்தையும் செலவு பண்ணுறது, இதனால வந்து அவங்களால சேவ் பண்ண முடியல. அந்த தொழிலாளர்களை குடிப்பழக்கத்துலேருந்து வெளியில் கொண்டு வரணுன்றது எங்களோட ஆசை. அதுக்கு தனி இயக்கத்தோடு வச்சு பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் ஃபேமிலிஸை இந்த குடிப்பழக்கத்துலேருந்து வெளியில் கொண்டு வந்திருக்கோம். இப்போ அதுலேருந்து வெளியில் வந்துட்டால் அடுத்தது வந்து அவங்க குடும்பத்தை எப்படி காப்பாற்றுறது, அவங்களோட மனைவியை எப்படி மதிக்கிறது அப்படின்றத டீச் பண்ணிகிட்ருக்கோம். It's not just making money, it's just not building enterprise. அதுக்கு மேலே நம்ம எப்படி சமூகத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணுன்ற ஒரு குறிக்கோளோட இந்த தொழிலை பண்ணிகிட்ருக்கோம். kalyanamalai இன்னும் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் நல்லபடியாக இந்த ஆறு லட்சன்றது அறுபது லட்சம் திருமணம் நடத்தி இதே ஒழுக்கத்தோட, இதே கண்ணியத்தோட, இதே நேர்மையோட பண்ண முடியுன்ற kalyanamalai மட்டும்தான் பண்ண முடியுன்றது என்னோட வியூ. ஐம்பது வருஷத்தில் still I'll be very young. அப்போ வந்து கூப்பிடுங்க, வந்து பேசுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி.
கிட்டத்தட்ட ஒரு மேனேஜ்மெண்ட் புக்கு படிக்கிற மாதிரி இருந்தது. நிறைய பஞ்ச் டைலாக்ஸு. அவர் ஒரு விஷயம் சொன்னார், ஹாரோஸ்கோப்பை மட்டும் நம்பாத, அது உன்னோட ஹாரர் ஸ்கோப் ஆகிடும் அப்படின்றாரு. ரொம்ப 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 நேச்சுரலாக பியூட்டிஃபுல் ஃப்ளோவோட பேசிட்டீங்க sir. Thank you very much. And mister முரளிக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய கைத்தட்டல். ஸ்ரீராம் ப்ராப்பர்ட்டிஸ் kalyanamalai ஐம்பது வருஷம் ஆகும்போது ஸ்ரீராம் ப்ராப்பர்ட்டிஸும் ஐம்பது வருஷம் ஆகும் சார். அந்த இருபத்தெட்டாயிரம் வீடுன்றது ஒரு மூணு லட்சம் வீடு கட்டிடுங்க. ஸோ வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
வெற்றியின் கதை கேளு பேச வருகிறார் டாக்டர் பால் அடுத்த வாரம்.
ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனை வந்து ஒரு சோஷியல் மீடியா இவ்வளவு பேருக்கு போய் சேருது அப்படின்னா, ஒரு நல்ல விஷயத்தை நல்லா சொன்னோம்னா எவ்வளவு பேருக்கு போய் சேரும்.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai டாட் காம்.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.